இந்த கூட்டணி 2026இல் தொடர்வதற்கான 100 விழுக்காடு சாத்தியக்கூறுகள் உண்டு. நீ எதுக்கு உள்ள வந்த? உன்னை எதுக்கு உள்ள கொண்டு வந்தோம்? நாங்க அழிஞ்சு போறதுக்கு உங்களை உள்ள விட்டுருக்கிறோம். அது எங்க முன்னோருக்கு அன்னைக்கு தெரியல. இல்லைன்னா உதயசூரியன் சின்னத்தை உங்களுக்கு கோவிந்தசாமி படையாச்சி கொடுத்திருப்பாரா? இன்னைக்கு நீங்க வன்னியர்களை வஞ்சிக்கிறீங்களா, இதே மாதிரி அன்னைக்கு செய்வீங்கன்னு கோவிந்தசாமி படையாச்சியார் நினைச்சிருந்தா உங்களுக்கு உதயசூரியன் சின்னத்தை இந்த கூட்டணியில மீண்டும் அதிமுக உள்ள வருமா? அதிமுக கூட்டணிக்கு மீண்டும் பாமக போகுமா? அல்லது பிஜேபியும் அதிமுகவும் ஒன்றாக சேர்ந்து விடுமா? அந்த கூட்டணியில் பாமகவும் இணைந்து விடுமா? பாமக, பிஜேபி, அதிமுக மூன்றும் ஒன்றாக சேர்ந்து திமுகவுக்கு எதிராக ஒரு வலுவான கூட்டணி உருவாகி 2026இல் திமுகவை ஆட்சி அதிகாரத்திலிருந்து அகற்றி விடுவார்களா? இப்படியெல்லாம் நீங்க கனவு காணலாம். ஆனா இதுவெல்லாம் நடப்பதற்கான ஸ்டாலினுக்கு வன்னியர்களுடைய வாக்கு இனிக்குது, தர்மபுரியோட வெற்றி இனிக்குது, கடலூரோட வெற்றி இனிக்குது, மயிலாடுதுறையோட வெற்றி இனிக்குது, அரக்கோணத்தோடைய வெற்றி இனிக்குது, வேலூர் வெற்றி இனிக்குது, கிருஷ்ணகிரி வெற்றி இனிக்குது, சிதம்பரத்தின் வெற்றி இனிக்குது, சிதம்பரத்தின் வெற்றி இனிக்குது, விழுப்புரத்தின் வெற்றி இனிக்குது. இப்படி வன்னியர்களுடைய வெற்றி எல்லாம் இனிக்குது. ஆனா வன்னியர்கள் உரிமை கேட்டால் மக்கள் விரோத இயக்கம் மீண்டும் மீண்டும் அதிகாரத்துக்கு வருது. மக்களுக்கான இயக்கத்தை மீண்டும் மீண்டும் நிராகரிக்கிறீங்க. அப்புறம் உங்களுக்கு எங்கிருந்து நல்லாட்சி கிடைச்சிரும்? ஆட்சி சரியில்லை, ஆட்சி சரியில்லைன்னு பேசுறதுக்கு பாஜக உள்ள வந்துரும், பாஜக உள்ள வந்துரும், பாஜக உள்ள வந்துரும்னு பேசுற இங்க இருக்கிற இந்த திராவிட ஊபிசுங்களை நான் கேட்கிறேன், நீ உள்ள வந்ததே நாங்க செஞ்ச பெரிய தப்பு, உங்களை உள்ள விட்டதே நாங்க செஞ்ச தப்பு. நீ எதுக்கு உள்ள வந்த? உன்னை எதுக்கு உள்ள கொண்டு வந்தோம்? நாங்க அழிஞ்ச நல திட்டங்கள் செய்யல அப்படின்னு போய் கேட்டா பண்டு இல்லை அரசாங்கத்துக்கிட்டன்னு வார்த்தை வெளியே வருது. ஆனா வேட்பாளரை வெற்றி பெற வைக்கிறதுக்கு மட்டும் 100 கோடி 200 கோடி ஒரு தொகுதிக்கு, பாராளுமன்ற தொகுதிக்கு செலவு பண்ண முடியுதா?
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். பிஜேபி பாமக கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்ட 10 தொகுதிகளிலும் தோல்வியை சந்தித்திருக்கிறது. பிஜேபி போட்டியிட்ட 19 தொகுதிகளிலும் வெற்றி பெற்று விட்டார்களா? அதிமுக போட்டியிட்ட 35 தொகுதிகளிலும் வெற்றி பெற்று விட்டார்களா? AIADMK wash out, BJP wash out, PMK wash out. பாமகவை மட்டும் குறிவைத்து பாமக அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் அதிமுக ஒரு 5 தொகுதி ஜெயிச்சிருக்கோம், பாமக ஒரு 2 தொகுதி ஜெயிச்சிருக்கோம் அப்படின்னு சில புல்லுருவிகள் பேசுவதை என்னால ஏற்க முடியாது. அது ஏற்புடைய கருத்தும் இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்த முடிவுகள் என்பது மிகச்சிறப்பான முடிவு. தமிழ்நாட்டில் திராவிடத்திற்கு எதிராக களமாட பாமக தொடங்கிவிட்டது. ஏற்கனவே 2016 இந்த ஸ்ட்ராட்டஜியில தான் பாமக முன்னெடுத்தது. 2016 தேர்தல் களத்தை சந்தித்தது. ஆனால் காலச்சூழல் 2018 அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டது. அதற்கு மிக முக்கியமான காரணம் இடஒதுக்கீடு. அந்த இடஒதுக்கீட்டை சாத்தியப்படுத்தியே தீர வேண்டும் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் முனைப்போடு செயல்பட்டார். அதனால் ஏற்பட்டதுதான் அந்த கூட்டணி. ஆனால் அதை எடப்பாடி சரியாக நேரம் பார்த்து வன்னியர்களை காலை வாரி விட்டு விட்டார். ஆனா அந்த எடப்பாடிக்கு மீண்டும் நீ கூட்டணி கொடுன்னு கேட்கறீங்க. எடப்பாடி செய்தியாளர் சந்திப்புல எவ்வளவு கர்வமா பேசினாருன்னு பார்த்தவர்களுக்கு தெரியும். இந்த பெங்களூரு புகழேந்தின்னு ஒரு பன்னாடை இருக்கான, அவன் எப்படி பேசினான் பாமகவை பத்தி, பாமகவின் தலைவர்களை பத்தி இன்னைக்கு வரைக்கும் அவன் எப்படி பேசுறான்னு எல்லாருக்கும் தெரியும். இவெல்லாம் பாமகவை பத்தி பேச தகுதி உடையவனா? பாமகவின் வரலாறு அவனுக்கு தெரியுமா? அவன்லாம் ஒரு இழிப்பிறவிங்க. ஏன்னா புகழேந்தி எல்லாம் ஒரு இழிப்பிறவி. அவன் தமிழ்நாட்டில் நடந்த எம்பிசி இடஒதுக்கீடு வரலாறு என்பது உணர்வால் உருவானது. அந்த வரலாற்று போர்ல 20 உயிரை சுட்டு வீழ்த்தியது இந்த அதிமுக அரசு தான். அதிமுகவோடு கூட்டணி சேர்ந்திருந்தால் பாமக 10 தொகுதியில குறைந்தது 3, குறைந்தது 4, குறைந்தது 2வது வென்றிருக்கும் பாமகன்னு சொல்ற இந்த புல்லுருவிகளுக்கு நான் சொல்றது என்னன்னா, 2006 இருந்து 2009 வரைக்கும் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்தார் தமிழ்நாட்டில். 306 சட்டமன்ற உறுப்பினர் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்துட்டார். அதற்கு காரணம் நிபந்தனையற்ற ஆதரவை பாமக வெளியில இருந்து கொடுத்தது. லாபத்தை யார் அனுபவிச்சது? பாமகவா திமுகவா? ஆனா திமுக காரன் இதை ஏத்துக்க மாட்டான். ஆனா திமுக காரன் இதை பத்தி பேச மாட்டான். அன்புமணி ராமதாசுக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுத்தது திமுகன்னு சொல்லுவான். அட லூசு பயலுங்களே, பாமகவே இல்லாது இருந்திருந்தா 2006 இருந்து 2011 வரைக்கும் திமுக ஆட்சியே இல்லாத போயிருக்கும். பாட்டாளி மக்கள் கட்சியின் இலக்கு வெற்றி மட்டுமல்ல, தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியை தமிழகத்தில் வளரவிடாமல் பார்த்துக் கொள்வது இந்த ரெண்டு இயக்கம் தான். அதிமுக திமுக ரெண்டு பேரும் தான். பாட்டாளி மக்கள் கட்சியால இவர்கள் லாபம் அனுபவித்துக் கொள்வார்களே தவிர இவர்களால் பாமக ஒரு நாளும் லாபத்தை அனுபவித்தது இல்லை. 96 சட்டமன்ற உறுப்பினர் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்துட்டார். கூட்டணி என்பது என்ன? நீ எனக்கு ஒன்றை கொடுத்தால் நான் உனக்கு ஒன்றை கொடுப்பேன், இதுதான் கூட்டணி. இப்படிதான் திமுக 2006 இருந்து 2011 வரைக்கும் ஆட்சியில் இருந்தது. இப்படி பாமகவை ஒவ்வொரு முறையும் இவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். 18 சட்டமன்ற உறுப்பினர்கள் அப்பொழுது பாமகவில் இருந்தார்கள். வெளியே இருந்து நிபந்தனையற்ற ஆதரவு, எந்த ஒரு தடையும் இல்லாத கருணாநிதி அவர்களுக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் ஆதரவு கொடுத்தார். இப்படியெல்லாம் பாமகவால லாபம் பெற்று இவர்கள் பதவி சுகத்தை அனுபவித்துக் கொண்டு பாமக வைக்கின்ற கோரிக்கை முழுமையாக இதுவரையில் இந்த திமுக அதிமுக நிறைவேற்றியதே இல்லை. ஒவ்வொரு முறையும் சூழ்ச்சி செய்து ஏமாற்றுவது இவர்களுடைய வாடிக்கை. அதைத்தான் எடப்பாடியும் 2021 செய்து முடித்தார். அந்த எடப்பாடிக்கு மீண்டும் பாமக ஆதரவு கொடுக்கணுமா? நான் கேட்கிறேன். மருத்துவர் ஐயாவின் மனநிலை எப்படி இருந்தது? அண்ணன் அன்புமணி அவர்களுடைய மனநிலைமை எப்படி இருந்தது? அந்த கூட்டணி பேச்சுவார்த்தையின் போது என்ன நடந்தது? இதுவெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா ஒரு சாமானிய மனிதனாக நான் கேட்கிறேன், நமக்கு நன்றாக தெரிந்து நடந்தது இடஒதுக்கீடு சம்பவம். என்றோ சட்டமன்றத்தில் அறிவிக்க வேண்டியதை ஆட்சி களைவதற்கு அரை மணி நேரம் முன்னாடி கொண்டு போய் எடப்பாடி அறிவிச்சு கடைசியில இன்னைக்கு வரைக்கும் பெயரளவுல பேசிட்டு இருக்கிறமே தவிர நடைமுறைக்கு கொண்டு வர முடியல. நீதிமன்றம் கொண்டு போய் ரத்து பண்ணி வச்சிருக்கு. நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு? சட்டமன்றத்தில் சிறப்பு தீர்மானத்தை கொண்டு வந்து வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு தேவையான தரவுகளை வைத்து வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு எங்களுக்கு எந்த தடையும் இல்லைன்னு நீதிமன்றம் சொல்லிடுச்சு. ஆனா மு க ஸ்டாலின் கொடுப்பாரா? மு க ஸ்டாலின் கொடுப்பாரா? வன்னியர்கள் வாழ்வதற்கு மு க ஸ்டாலின் சம்மதிப்பாரா? ஆனா இதுவெல்லாம் யாரால் நடக்கிறதுன்னு மக்கள் புரிஞ்சுக்குவாங்களா? நான் வந்துட்டு வன்னியர்களுக்கு மட்டும் பேசுறேன் அப்படின்னு நீங்க திரும்ப திரும்ப நினைச்சுக்காதீங்க. இது ஒரு தலைபட்சமா போயிடும். தமிழ்நாட்டில் இருக்கின்ற 8 கோடி மக்கள்ல வன்னியர்கள் ஒரு முதன்மை சமுதாயம். அந்த முதன்மை சமுதாயம் 2 கோடிக்கு மேல இருக்கு. இந்த மக்கள் வந்துட்டு அவர்களுடைய விகிதாச்சார அடிப்படையில அவர்களுக்கான இடஒதுக்கீடு கிடைக்கலன்னா இன்னைக்கு வரைக்கும் போராடுறாங்க. அப்படி கிடைக்கலன்னு சொல்லிதான் மருத்துவர் ஐயா கேட்கிறாரு. அதை கிடைக்கவில்லை என்று சொல்லுகின்ற பொழுது அதை ஒருநிலைப்படுத்த வேண்டிய பொறுப்பு, அந்த கடமை ஆளுகின்ற அரசுக்கு இருக்கிறதா இல்லையா? இதை ஏன் திமுக செய்ய மறுக்கிறது?
திமுக வன்னியருடைய வாக்கு இனிக்குது, வன்னியருடைய வாழ்வு கசக்குது. ஸ்டாலினுக்கு வன்னியர்களுடைய வாக்கு இனிக்குது, தர்மபுரியோட வெற்றி இனிக்குது, கடலூரோட வெற்றி இனிக்குது, மயிலாடுதுறையோட வெற்றி இனிக்குது, அரக்கோணத்தோடைய வெற்றி இனிக்குது, வேலூர் வெற்றி இனிக்குது, கிருஷ்ணகிரி வெற்றி இனிக்குது, சிதம்பரத்தின் வெற்றி இனிக்குது, சிதம்பரத்தின் வெற்றி இனிக்குது, விழுப்புரத்தின் வெற்றி இனிக்குது. இப்படி வன்னியர்களுடைய வெற்றி எல்லாம் இனிக்குது. ஆனா வன்னியர்கள் உரிமை கேட்டால் மட்டும் கசக்குது. இப்படிப்பட்ட இந்த திராவிட இயக்கங்களை புறக்கணிக்க வேண்டும் என்றுதான் பாமக எண்ணுகிறது. இத்தனை ஆண்டுகளாக நாம் காலச்சூழல்ல முடிந்த வரையில் தமிழகத்தின் நிலையை மாற்ற வேண்டும் என்று எத்தனையோ நடந்தது. இனி இவர்களுக்கு மாற்றாக ஒரு அணியை தமிழ்நாட்டில் வலுவாக எழுப்ப வேண்டும் என்று மருத்துவர் ஐயா முடிவு செய்திருக்கிறார். என்ன தப்பு? பாஜக உள்ள வந்துரும், பாஜக உள்ள வந்துரும், பாஜக உள்ள வந்துரும் பேசுற இங்க இருக்கிற இந்த திராவிட ஊபிசுங்களை நான் கேட்கிறேன், நீ உள்ள வந்ததே நாங்க செஞ்ச பெரிய தப்பு, உங்களை உள்ள விட்டதே நாங்க செஞ்ச தப்பு. நீ எதுக்கு உள்ள வந்த? உன்னை எதுக்கு உள்ள கொண்டு வந்தோம்? நாங்க அழிஞ்சு போறதுக்கு உங்களை உள்ள விட்டுருக்கிறோம். அது எங்க முன்னோருக்கு அன்னைக்கு தெரியல. இல்லைன்னா உதயசூரியன் சின்னத்தை உங்களுக்கு கோவிந்தசாமி படையாச்சி கொடுத்திருப்பாரா? இன்னைக்கு நீங்க வன்னியர்களை வஞ்சிக்கிறீங்களா, இதே மாதிரி அன்னைக்கு செய்வீங்கன்னு கோவிந்தசாமி படையாச்சியார் நினைச்சிருந்தா உங்களுக்கு உதயசூரியன் சின்னத்தை தானமா பிச்சை போட்டிருப்பாரா? போட்டுட்டார். அதை வச்சு நீங்களும் அனுபவிச்சிட்டீங்க. இன்னைக்கு பிஜேபி உள்ள வந்துடும், பிஜேபி உள்ள வரட்டும் வரட்டும், பிஜேபி உள்ள. நீ வந்து என்னத்தை சாதிச்சுட்ட? நீ வந்து தான் நாட்டையே நாசம் பண்ணி வச்சிருக்க, மாநிலத்தையே நாசம் பண்ணி வச்சிருக்க. இதைத்தான் மருத்துவர் ஐயா முடிவு செய்தார். தமிழ்நாட்டில் திமுக அதிமுக ரெண்டு பேரையும் ஆட்சி அதிகாரத்தில் இருந்து அகற்றணும்னா இவர்கள் இல்லாத மூன்றாவது ஒரு அணியை வலுவா கட்டமைக்கணும் என்ற முடிவை மருத்துவர் ஐயா செய்திருக்கிறார். அந்த முடிவு தான் 2024 ஏற்பட்ட இந்த பிஜேபி பாமக கூட்டணி. இந்த கூட்டணி 2026 தொடர்வதற்கான 100 விழுக்காடு சாத்தியக்கூறுகள் உண்டு. இந்த கூட்டணியில மீண்டும் அதிமுக உள்ள வருமா? அதிமுக கூட்டணிக்கு மீண்டும் பாமக போகுமா? அல்லது பிஜேபியும் அதிமுகவும் ஒன்றாக சேர்ந்து விடுமா? அந்த கூட்டணியில் பாமகவும் இணைந்து விடுமா? பாமக, பிஜேபி, அதிமுக மூன்றும் ஒன்றாக சேர்ந்து திமுகவுக்கு எதிராக ஒரு வலுவான கூட்டணி உருவாகி 2026 திமுகவை ஆட்சி அதிகாரத்திலிருந்து அகற்றி விடுவார்களா? இப்படியெல்லாம் நீங்க கனவு காணலாம். ஆனா இதுவெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் சற்று குறைவு. ஆனால் இன்றைக்கு அதிமுக இருக்கின்ற நிலையை இப்படியே தான் இருக்க வேண்டும். அதிமுக அடுத்த நிலையை நோக்கி அதிமுக நகர வேண்டும்னா அதிமுகவில் இருந்து பிரிந்த தலைவர்களை அதிமுக ஒன்றிணைக்க முனையணும். அப்படி முனைந்தால் அதிமுக சற்று வாக்குகளை கூட்டுவதற்கு வாய்ப்பு உண்டு. இன்னைக்கு 22 விழுக்காடு வாக்கு அதிமுக பெற்றிருக்கிறது அப்படின்னா அந்த 22 விழுக்காட்டை 25 விழுக்காட்டுக்கு கொண்டு போறதுக்கு நாளைக்கு தினகரனோ சசிகலாவோ ஓபிஎஸ்ஓ இவர்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து செயல்பட்டால் கூட 25 விழுக்காடு வாக்குகளை அவர்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் ஆட்சி அதிகாரத்திற்கு இனி அதிமுக வருவது என்பது அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. அதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஏன்னா அதிமுகவிற்கு இனி தமிழ்நாட்டில் 2021 அமைந்த அந்த கூட்டணி எல்லாம் அமையும்னு கனவு காணக்கூடாது எடப்பாடி. பாமக கில்லுக்கிறையா, பாமக கில்லுக்கிறையா, என்ன லெட்டர் பேடா பாமக? தெரியுது இல்ல? தருமபுரியில என்ன நடந்ததுன்னு பார்த்தோம் இல்ல? தருமபுரியில என்ன அதிமுகவா கூட்டணியில் இருந்தது? அதிமுக திமுகவோட கள்ள கூட்டணியில் இருந்தது. ஆனா தருமபுரியில என்ன நடந்தது? சில தொகுதிகளில் இன்னும் சற்று கவனம் செலுத்தி இருந்தால் பாமகவின் வெற்றியை தடுத்திருக்கவே முடியாது. பாமக கடைசி நூலிழையில் வெற்றியை நழுவ விட்டது. திமுக தலைவர் மு க ஸ்டாலின் ஒரு கணம் ஆடி போயிட்டாராம். தருமபுரியில அதிமுக தனியா இருக்குது, திமுக நம்ம தனியா இருக்கிறோம், நமக்கு இணையா இவ்வளவு பெரிய போட்டியா தருமபுரியில் அப்படின்னு மு க ஸ்டாலின் ஆடி போயிட்டாராம். இதே வேலையை ஆரணியிலையோ கடலூர், ஆரணி, கடலூர், மயிலாடுதுறை இந்த 3 தொகுதியில கொடுத்திருக்க முடியும் நம்மளால. ஆனா அங்கெல்லாம் வந்துட்டு பெரிய அளவில் பணம் வேலை செய்திருக்கிறது, பெரிய அளவில் பணம் வேலை செய்திருக்கிறது. ஆரணியிலெல்லாம் சொல்லவே தேவையில்லை. இலக்கு ஒன்று, பாமக தோற்கணும். அரக்கோணமெல்லாம் நம்ம பேசவே கூடாது. ஏன்னா பண முதல 2 லட்சம் ஓட்டுக்கு மேலே வழக்கறிஞர் வாங்கியிருக்கிறாருன்னா அது சாதாரண விஷயம் இல்லை, அது சாதாரண வாக்குகள் இல்லை, மிக மிக வலிமை மிக்க வாக்குகள் அரக்கோணத்தில் பெற்றது. காஞ்சிபுரம் தொகுதியில் பெற்ற வாக்குகள்லாம் வந்துட்டு உண்மையிலேயே நம்ம அவ்வளவு சாதாரணமாக அந்த வாக்குகளை கடக்க முடியாது. ஜோதி வெங்கடேசன் அவர்களுக்கு உண்மையிலேயே நம்ம பெரிய ஒரு பாராட்டை சொல்லணும். காரணம் என்னன்னா, ஜோதி வெங்கடேசன் அவர்கள் உண்மையிலேயே சரியான களப்பணி ஆற்றியிருக்கிறார். இல்லைன்னா அந்த மக்கள் வந்து அவ்வளவு வாக்குகளை அங்கே கொடுத்தே இருக்க மாட்டாங்க. ஏன்னா காஞ்சிபுரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாமக வெற்றி பெற்றிருக்க வேண்டிய ஒரு தொகுதி காஞ்சிபுரம் தொகுதி. ஏன்னா அந்த காஞ்சிபுரம் தொகுதியில வெற்றி பெற்றிருக்கின்ற வேட்பாளர் வந்துட்டு ஏற்க முடியாத ஒரு வேட்பாளர். ஆனா அவர் மீண்டும் வெற்றி பெறார். அதுதான் ஒரு கேவலமான விஷயம். எதையுமே செய்யல நானுன்னு பகிரங்கமா சொன்ன ஒரு வேட்பாளரை மீண்டும் ஜெயிக்க வைக்கிறான்னா கண்மூடித்தனமான குருடன் கூட இந்த வேலையை செய்ய மாட்டான், தவறு செய்ய மாட்டான். ஆனா இந்த மக்கள் செய்யறாங்க. காரணம் 1500. இன்றைக்கு நீங்க அளிக்கின்ற வாக்கு 5 ஆண்டுகளுக்கு அதிகாரம் பெறுகிறது. ஒரு நாளா, 2 நாளா, 5 நாளா, 5 ஆண்டுகள். யோசிக்க மாட்டீங்க, சிந்திக்க மாட்டீங்க.
மக்கள் விரோத இயக்கம் மீண்டும் மீண்டும் அதிகாரத்துக்கு வருது. மக்களுக்கான இயக்கத்தை மீண்டும் மீண்டும் நிராகரிக்கிறீங்க. அப்புறம் உங்களுக்கு எங்கிருந்து நல்லாட்சி கிடைச்சிரும்? ஆட்சி சரியில்லை ஆட்சி சரியில்லைன்னு பேசுறதுக்கு நமக்கு என்ன தகுதி இருக்குது? ஆட்சி நீங்க தானே தேர்ந்தெடுக்கிறீங்க. தமிழ்நாட்டில் நல்லாட்சி நடக்குமா அப்படின்னா நடக்கும், ஆனா நடக்காது. இவர்கள் இருக்கிற வரைக்கும் அது நடக்காது. எது நடக்கும், எப்ப நடக்கும் என்னன்றது மக்களுக்கு தெரியும். ஆனா 1500 எதிர்பார்த்து நீங்க வாக்களிச்சீங்கன்னா அது நடக்காது. இந்த ரெண்டு திமுகவும் அதிமுகவும் 20-25 ஆண்டுகள் ஆட்சி செய்து மக்கள் பணத்தை கோடி கோடியா கொள்ளையடிச்சு சுருட்டி வச்சு கிடக்கிறான். தேர்தல் நேரத்துல மட்டும் அந்த பணம் வெளியே வருது பாருங்க. மக்கள் நல திட்டங்கள் செய்யல அப்படின்னு போய் கேட்டா பண்டு இல்லை அரசாங்கத்துக்கிட்டன்னு வார்த்தை வெளியே வருது. ஆனா வேட்பாளரை வெற்றி பெற வைக்கிறதுக்கு மட்டும் 100 கோடி 200 கோடி ஒரு தொகுதிக்கு, பாராளுமன்ற தொகுதிக்கு செலவு பண்ண முடியுதா? 2018லயும் 2019 தேர்தலையும் 2024 தேர்தலையும் கதிர் ஆனந்த் வேலூர் பாராளுமன்ற தொகுதிக்கு செலவு பண்ண அந்த பணத்தை மட்டும் முதலீடா போட்டிருந்தா மேலரசம்பட்டு அணை கட்டி முடிக்கப்பட்டிருக்கும். 2024 ஒரு 280 கோடி, 2019 ஒரு 200 கோடி, மொத்தமாக ஒரு 450 கோடி செலவு செய்திருக்கிறார்களாம் வேலூர் தொகுதியின் இரு வெற்றிக்கும். ஜெயலலிதாவுடைய ஆட்சி காலத்துல 2001 இருந்து 2006 வரைக்கும் ஜெயலலிதாவுடைய ஆட்சி காலத்துல மேலரசம்பட்டு அணை கட்டுவதற்காக ஒரு 35 கோடி ஒதுக்கீடு பண்ணாங்க பட்ஜெட்ல. பேப்பர்ல அறிவிப்பு வந்தது, அவ்வளவுதான். அதன் பிறகு அது என்ன ஆச்சுன்னே யாருக்கும் தெரியாது. எவ்வளவு? 38 கோடி. 38 கோடி தமிழக அரசு மேலரசம்பட்டு அணை கட்டுவதற்காக நிதி ஒதுக்கீடு செய்தது. பேப்பர்ல செய்தியா அறிவிப்பு வெளியானது. ஆனா அதன் பிறகு அது என்ன ஆச்சுன்ற தகவலே இல்லை. இன்றைக்கு ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கு ஒரு வேட்பாளர் ஒரு தொகுதிக்கு செலவு செய்யற கோடி 250 கோடி. அந்த மேலரசம்பட்டு அணையை கட்டி முடிச்சாக்கா மேலரசம்பட்டிலிருந்து வேலூர் வரைக்கும் பல லட்சக்கணக்கான ஏக்கர் விவசாய நிலங்கள் வந்துட்டு பயன்பெறும். பல லட்சக்கணக்கான விவசாயிகள் வந்துட்டு பயனடைவார்கள். இதெல்லாம் ஏன் சண்முகம் பேசிட்டு இருக்கிற நடக்காத கதை அப்படின்னு தான் நீங்க நினைக்கிறீங்களே. உண்மையிலேயே நடக்காத கதை தான். என்ன பண்றது, ஆதங்கம். இந்த ஆதங்கத்தை மக்கள் நினைத்தால் தீர்க்க முடியும். ஆனால் இந்த மக்கள்லாம் நினைக்கவும் மாட்டாங்க. இது தீரவும் தீராது. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.